Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இன்றைக்கு வந்து நம்மளோட all island walk and lift ட்ரிப்பில் வந்து ரெண்டாவது நாள். இப்போ நம்ம நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கிளாக் டவர், அதாவது வவுனியா கிளாக் டவருக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கிறோம். நேற்று வந்து நம்ம பெட்டிக்கலோவில் இருந்து ரிங்கோவால் வந்து வவுனியாவுக்கு வந்து சேர்ந்திருந்தோம். வவுனியாவில் வந்து ரூம் எடுத்து, அதாவது எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லோ பட்ஜெட் ரூம் ஒன்று இருந்துச்சு. அந்த ரூம் எடுத்து வந்து அங்கே தங்கியிருந்தோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணி ஆகுது. அது வரைக்கும் வந்து சில சில எடிட்டிங் வேலைகள் அது இது இருந்ததால் டக்குண்டு ரெடி ஆகாமல் இயலாமல் போச்சுது. இப்போ வந்து முல்லைத்தீவு போய் கிளிநொச்சி போய் கிளிநொச்சியால் ஜப்னா போகிறதா இன்றைய பிளான். இன்றைக்கு வந்து ரெண்டாவது நாள். நம்ம வந்து இது வந்து இன்ட்ரோ வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னுக்கு வந்து எடுக்குது. நான் டிஎம்எஃப் ஆசான் என்னோட வந்து நிற்கிறாள் வந்து டிஎம்எஃப் ஆசான் வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு. அவரும் நானும் தான் இந்த இலங்கையை வந்து சுற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு போய் கொண்டிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து வந்து சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயும் வந்து அப்டேட் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஃபாலோ பண்ண ஆட்கள் வந்து AJ kukan இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம்.
பழக்கடைக்கு வந்து வந்திருக்கோம். பழக்கடையை காட்டுங்க.
தண்ணி.
ஆ.
கைஸ், இப்போ நம்ம நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து வவுனியா டவுன்ல இருந்து நடந்தோம் நடந்தோம் நிறைய வாகனங்களுக்கு கை போட்டோம், நிக்கல, lift கிடைக்கல. இப்போ போய் கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவுக்கு போகணும். அதாவது புளியங்குளம் சந்தி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சந்தியிலிருந்து முல்லைத்தீவுக்கு போகிற ரூட்டுக்கு அது வரைக்கும் போகணும். lift கிடைக்குமான்னு பார்க்குறோம், lift கிடைக்கல. இப்போ டைம் வந்து இப்போ பதினொரு மணி ஆகி கொண்டிருக்கு. lift கிடைச்சிதுன்னு சொன்னால் போய் சேர்ந்துடுவோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வந்து இன்றைக்கு செகண்ட் டே ஸ்டார்ட் பண்ணது ஒன்பது மணிக்கு. இப்போ டைம் வந்து பதினொரு மணி ஆகுது அப்படின்னா பாருங்க, டென் ஹவர் வந்து நாங்கள் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு லிஃப்ட்டு கை போட்டோம் வந்து அவங்க நிற்கல, வண்டி வந்து போய் கொண்டு இருக்குது. இனியும் வாகனங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் கை போடுவோம். நாங்கள் முயற்சி வந்து கைவிட மாட்டோம். எப்போ அவங்க நிப்பாட்ட நிப்பாட்டாத வந்து அவங்கள்ட்ட இஷ்டம். என்னென்னு சொன்னால் அவங்களோட இல்லையும் அவங்களையும் வந்து நம்ம பிள்ளை சொல்ல இல்லாது. ஏன்னா ஆசான் அவங்களையும் பிள்ளை சொல்ல அவனுங்க சொல்ல இல்லாத அவங்க நிறைய வேலைகளோட போவாங்க. இருந்தாலும் நாங்கள் எங்களோட முயற்சியை கைவிடாம ஏற்பாடு கொண்டிருக்கிறோம்.
ஒன்று நூறு அடுக்க போறீங்களா?
நூறு இல்லை, இந்த கோன் உண்டு எவ்வளவு?
அதான் ஃபோன் தானே, ஃபோன் ஒன்று நூறு ரூபாய். ஆனால் இந்த இடத்துல பேர் என்ன? தாண்டிக்குளமா? இந்த இடம் வந்து தாண்டிக்குளம் அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிறோம். அண்ணா வந்தாரு, அண்ணா மீட் பண்ணி ஒரு ஐஸ்கிரீம் எனக்கு இல்லை ஆசானுக்கு. ஆ காசு அடிங்க. கைஸ், இப்போ வந்து நம்ம lift ஒன்று கிடைச்சி லிஃப்டில் போய் கொண்டிருக்கிறோம். எங்க இருந்துன்னு சொன்னா கடைசியா வந்து தாண்டிக்குளம் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம இறங்கிருப்போம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படி lift கிடைச்சி வந்து இப்ப இன்னொரு lift கிடைச்சிருக்கு. தாண்டிக்குளம் அப்படின்ற இடத்துல இருந்து புளியங்குளம் சந்தி வரைக்கும் வந்து இப்ப போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து லாங் ட்ரிப் வண்டி தான். ஐயாட ஐயா தான் டிரைவர். அதுக்குள்ள போலண்டு வருகிறான். ஓகே, ஐயா ஐயா வந்து ஐயா உங்களோட பேர் என்ன? சிரியா. ஆஹ் ஐயாவோட பேர் வந்து சிரி. ஐயா எங்கட ஏரியா தான், மட்டக்களப்பு முனைக்காட்டை சேர்ந்த ஐயா. ஆஹ் இங்க வந்து டிரைவிங் பண்ணி கொண்டிருக்கிறாரு. ஆஹ் கையை போட்டோம் நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு பெரிய ஒரு lift கிடைச்சிருக்கு. உங்களோட பிளான் வந்து இப்ப முல்லைத்தீவு போய் பரந்தன் போய் போற என்றதால ஆஹ் இந்த வண்டியில இருந்து நாங்க இறங்கிடுவோம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல. இப்ப வந்து போய் கொண்டிருக்கிறோம். lift கிடைச்சது வந்து சந்தோஷம். உம் ஸ்ரீ ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ண செஞ்சிருக்கிறாரு. ஆஹ் இப்ப ஆசான் இது
குகனண்ணாட சீட் பெல்ட்டை பாருங்க.
ஆஹ்
குகனண்ணாட சீட் பெல்ட்.
ஆஹ் என்னன்னு சொன்னா இப்ப சீல் பெல்ட் போடணும் அப்படின்றதுக்காண்டி வந்து சீல் பெல்ட் மாதிரி இருக்கட்டும். ரவிக்காரன் நின்னாங்கன்னு சொன்னா பையன் வந்து சீட் பெல்ட் போட்டிருக்கிறான் அப்படின்றதுக்காண்டி கை போட மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மன திருப்திக்காண்டி வந்து போட்டிருக்குது. ஓகே, பரவாயில்ல. இப்ப ஐயா ஜப்னா வந்து எவ்வளவு மணித்தாளத்துல போய் சேருவீங்க?
இது வந்து ரோடு தானே, அதான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஹவர் பிடிக்கும்.
நீங்க இன்னைக்கு வந்து மட்டக்களப்புல இருந்து வந்துட்டீங்களா இல்லாட்டி ஆ கொழும்பு இப்ப இருக்கிற கொழும்பு இல்லையா?
இல்லை கொழம்பு இருக்கு வாரம். இல்லை இதுக்கு வந்து இப்போ நாங்கள் வண்டியில் இதுக்கு வந்து விடமண்டு இல்லை, கடைசியாக நான் குழம்பு சாமாத்தி போயிருக்கேன்.
ஆ சொந்த இடம் இருக்கிற வீடு.
வீடு வந்து மண்டபத்தில்
ஆ நீங்க வந்து ஒரு கம்பெனியில வேலை செய்யறீங்க.
ஒரு நம்ம வேலை
ஐயா இப்ப ஏத்து முதல் பயப்பட்டு இருப்பீங்க எங்களை கண்ட உடனே. என்ன தோணுச்சு உங்களுக்கு? நம்மள ஒரு பொடிய நிலைன்னு தோணுதா?
இல்லை. ஆக்களை ஏற்றுனா வந்து என்ன ஏற்றுனா இப்போ இப்போ சிங்கப்பூர் அந்த ஒரு சிங்கப்பூர் ஏற்றி வந்தேன் நான்.
ஆ
ஏற்றி வந்து ஆள் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை புத்தகத்தில் ஏறினார் ஆள்.
ஆ
ஏறி பார்வை சாப்பாடுலாம் பண்ணி கொடுத்து நான் கொண்டு வந்தேன் ஆளை.
ஆ
அப்புறம் கடை ஒன்றில் வேலை பிடிச்சாங்க ஐயா, நல்லா பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு தான் கூட்டி வந்தேன்.
ஆ
அப்போ நான் இறங்கி பின்னுக்கு டயர்லாம் பார்த்து செக் பண்ணி வாரத்துக்கெல்லாம் பேசி வந்தேன். காற்று அடிச்சு ஆள் மாறிட்டார்.
ஐயோ,
இப்போ அதால நாங்கள் ஆக்களை ஏற்றுறோம் இல்லை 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 இப்போ அப்படி பேசி நடத்தான் நம்பி
ஐயா நாங்க ஐயா நாங்க அப்படியெல்லாம்
அதான் இப்ப உலகத்துல நடக்குது, அதை சொல்றாரு ஐயா.
மற்ற ஆக்களை ஏற்றுங்களும் பயமா இருக்கு. மற்ற வந்து இப்போ அங்கால பக்கம் ஆக்களை ஏற்றுறதும் பயம் வேண்டாம். குடு கஞ்சா கண்டு நான் கொழும்புல நாங்கள் அங்கால ஒரு ஏற்றுறோம்ல கொழும்பு பக்கம். இங்கே நம்மளை பொடியில கண்டா தான் ஏற்றுறோம். நான் உங்களை மட்டும் அப்படி யாழ்ப்பாணம் அப்படி எதுக்கு அப்படி வழக்கமான அப்படி கண்டா ஏற்றுவேன். மற்ற ஆக்களை கண்டா ஏற்ற மாட்டேன்.
இதுல பாத்தீங்கன்னா AJ Kukan இப்ப பாத்தீங்களா, ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்யற தப்பால வந்து மொத்த பேருமே வந்து பாதிக்கப்படுறாங்க. என்ன சொல்றீங்க ஐயா?
எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க தம்பி. எல்லாரும் இப்போ லிஃப்ட் உங்களை நான் யோசிச்சு கூட நிப்பாட்டினான்
நாங்க இப்ப கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு இருந்து கை போட தொடங்குனேன்.
சொல்ல முடியாது தானே.
ஆ நிறைய வண்டிகள் வந்து நிப்பாட்டல.
ம்
அவங்களோட கஷ்டம் அவங்களோட வேலையை அவங்க பார்ப்பாங்க. அவங்களோட பிள்ளைன்னு சொல்லல.
அந்த பயத்துல தான் போவான் டிரைவர் மாதிரி.
அது உண்மையிலே சரிதான். என்ன இப்ப ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்யற பிள்ளைகளால பாருங்களேன், இப்ப நிறைய டிரைவர் மாதிரி எங்களை இப்படி நாங்க ஏறின இடத்துல அவங்க வந்து சொல்ற எங்கள்ட்ட என்னண்டா, இப்ப தம்பி இப்படிதான் தம்பி இப்படி நடக்குது, கஞ்சா கடத்துறாங்க, அம்மா அப்பா இல்லைன்னு தேடுறாங்க, கஷ்டம் கை மடிச்சு ஏறுறாங்க, ஆனா கஞ்சாக்கள் கடத்துறாங்க, புடி வர்றாங்க, அதனால வந்து எங்களுக்கு பிரச்சனை, எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. நாங்க வந்து இப்ப இந்த பயணத்தை வந்து மேற்கொண்ட காரணம் வந்து ஏன் இப்படி, அதாவது அரைவாசி வந்து நிறைய நிறைய இதுகளை வந்து கற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர்கிட்ட வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அனுபவங்கள் எப்படி இருக்கு, டிரைவர் மாதிரி அனுபவங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் தானே.
அதுதானே அதுதான்.
ஐயா எத்தனை வருஷம் வேலை செய்றீங்க?
நான் வந்து டிரைவராக இப்போ இருபது இருபது வருஷம் டிரைவிங் செய்கிறேன்.
வெளிநாட்டுல எதுவும் வேலை செஞ்சீங்களா?
நான்
அந்த இருபது வருஷத்துலயும் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வு இருக்குன்னு தானே.
பல நிகழ்வுகள் இருக்கு.
மட்டக்களப்பு தாண்டி திருவண்ணாமலை வந்து வவுனியா வந்து இப்ப வவுனியா இருந்து முல்லைத்தீவு போய் கொண்டிருக்கிறோம். இதை எங்கட பிளான வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ஐடியா?
நல்ல பிளான் வந்து அவங்களுக்கு பிளான் அது உங்களோட அனுபவத்தையும் இந்த விஷயத்துல உங்களுக்கு அதை அறிஞ்சு கொள்ளுவேன். மக்கள் மக்கள் இந்த ஏரியா மக்கள் இப்படி, அந்த ஏரியா மக்கள் அப்படி, மற்ற ஏரியா இலங்கை போயிடும் அனுபவத்தையும் படித்துக் கொள்வேன். இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு சாப்பாடு காசெல்லாம் என்ன மாதிரி கிடைக்குது? இப்போ இதை விடுங்களேன், போக்குவரத்து விடுங்களேன், போக்குவரத்து வாகனத்தில் ஏறி போடுறானே, பஸ்ல போ பஸ்ல போட்டு
சாப்பாட்டு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஐயா, குறைஞ்ச செலவுல வந்து நாங்க வந்து இந்த ட்ரிப்பை வந்து முடிக்கணும்.
ஐயா நல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. எப்படி கேள்வி அப்படின்னு சொன்னா, ஆஹ் நீங்க வந்து காசு இல்லாம லொரியில வந்து சுத்துறீங்க, சரி, சாப்பாட்டுக்கு காசு வேணும் தானே, இப்ப அதுக்கு எங்கிட்டு காசு அப்படின்ற மாதிரி கேட்டாரு. நாங்க வந்து இந்த வாரத்துக்கு முதல்ல வந்து சின்ன கடன்கள் அப்படின்னு சொல்லலாம் தெரிஞ்ச அவங்கள்ட்ட வாங்கி வச்சிருந்தோம். ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு இருபது நாள் இதுக்கு மாதிரி சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பெரிய பெரிய சாப்பாடு ரைஸ் நூடுல்ஸ் அப்படி ஒன்றும் சாப்பிடல. நார்மல் ரைஸ் அண்ட் கறி இருக்கு தானே, ஓ அப்படியான சாப்பாடுகளை வந்து ஒரு நாளைக்குள்ள ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ள செலவு செய்யக்கூடிய மாதிரி தான் சாப்பாட்டுக்கு தான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்ப காலையில ஒரு இருநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டா, மதியம் ஒரு முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டா, அப்படி ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள வந்து ஒரு நாளைக்கு செலவு செய்யக்கூடிய மாதிரி தான்.
ரெண்டு பேருக்கும்
ரெண்டு பேருக்கும் இல்லை, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு செலவு செய்யக்கூடிய மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
தங்குமிடம் தங்குமிடம் தங்குறீங்க.
இரவு வந்து ஆஹ் தங்குமிடம் வந்து இரவு நான் டெண்டு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கூடாரம்
இந்த இருக்கு பாருங்க எங்களோட டென்ட்.
ஆ கூட கொடுத்தீங்க என்ன?
இது இதுல இதுல வந்து பெட்ரோல் செட்டிகள்ல தங்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஆனா மழை என்றதால வவுனியால வந்து தெண்டடியா போயிட்டு இரவு ஆஹ் தண்ணி தானே கீழே. அதனால லோ பட்ஜெட்ல வந்து ஒரு ஹோட்டல் ஒன்றுல இரவு வந்து தங்கியிருந்தோம்.
நாங்க வந்து
மழை பெஞ்சதாலோ அது ரெண்டு பேருக்கும் வந்து நார்மல் நார்மல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள வரும். அந்த ஹோட்டல்ல நின்றோம். இன்றைக்கு வந்து என்ன விளக்கமான்னு தெரியல. ஜப்னா போறோம். ஜப்னால வந்து தெரிஞ்ச பொடியனே இருக்கிறானு. ஆஹ் அங்க வந்து கிடைச்சா வந்து பொடியனல்ற வீட்டை நிப்போம். இல்லாட்டி ரெண்டு போட எலிமெண்ட் சொன்னா போட்டு அங்க நிப்போம்.
போய் சேர்த்துனீங்க எப்படியும்
ஓ எப்படியும் வந்து போற பிளான் இன்றைக்கு கோயில்ல.
முன்னத்தி வேலை போய் அப்படியே நீங்க நெடுந்தாண்டி போய் ஒட்டுக்கிட்டான் போய் முல்லைத்தீவு போயிட்டு முல்லைத்தீவு வேலை
மேடம்.
சூப்பு பல வருவேன்.
அடுத்தது வந்து முக்கியமான ஒன்று சொல்லிக் கொள்ளணும். இப்படி டிரைவர் மாதிரிலாம் இப்ப ஐயா எல்லாம் போய் கொண்டு இருக்க ஒரு ஆள் நின்று அவங்களுக்கு ஏத்துறதுக்கு விருப்பம் தான், ஆசை தான். தனியா போறாங்க, இது போனா கொஞ்சம் கதிரி கழிச்சு பண்ணா போகலாம்ட்டு. ஒரு ஆள் போறதுக்கும் இன்னொரு நம்மளோட இன்னொரு ஆள் கூட வர்றதுக்குமே வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லலாமே ஐயா. ஆனா அது
ஏற்றி போய் உங்களை காய்ச்சி போறது விலங்கும் ஒரு நித்திரத்துக்கும் இல்லாம இருக்கும். இப்போ நித்திரத்துக்கும் வராது, அலுப்பு இருக்காது. தனியாக போகக்குள்ள நித்திரத்துக்கும் வரும், கொட்டாய் வரும். இப்போ அதே வந்து லேசி இப்போ நல்ல விஷயம் ஆக்கள் ஏற்றி போடுறது. இந்த சில பிரச்சனைலாம் ஆக்கள் ஏற்றலாம் இருக்கும்,
ஆனா அதுக்கெல்லாம் வந்து காரணம்
ஆனா கஷ்டங்கள் கூட இருக்கேனே. இப்ப ஒருத்த ஒரு ஆக்களை நம்பல வேக்குக்குள்ளே இருந்து.
இல்ல, அது ஆஹ் அந்த அதான் பிரச்சனை.
ஓ இப்ப
அந்த ஒரு சிலர் செய்யற வேலைகளால வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுறாங்க. இல்லை நம்ம நடந்து போறாங்களே தெரியும், நம்ம ஏற்றி ஏற்றி கூட பிரச்சனை இல்லை. நம்ம போறோம் ஏன்னா அவங்க பாவம் பையன் நடந்து நம்ம ஏற்றலாம். இப்போ அவங்க எந்த நோக்கத்துல போவாங்க அவங்க கண்டுபிடிக்கலானே. அவங்க சில நிறைய போட்டு சில இன்னொரு பார்த்து இருந்துட்டு போலீஸ்கார இருப்பான், நான் கஞ்சா வியாபாரி ஓடி வர்றான், வேற கூட பொறுப்பு வந்து என்ன தான் சொல்லி போடுவான். அந்த பிரச்சனை வந்து அவங்க ஆக்கள் ஏற்ற பயப்படுறது. இல்லாட்டி மறுபடி ஏற்றி போடுறோம், நம்ம தூக்கிட்டு போடலாம். ஏன்னா இல்லை, இதான் பிரச்சனை. அதாவது குற்ற குற்ற செயலாக்கள் இப்படி வேலைகளை செய்யக்கூடாது, மற்றவங்களும் பாதிக்கப்படுறான். என்ன அதை வச்சு அவங்க செய்யணும் தம்பி.
ஆமா
ஐயா வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில்கள் வந்து சொல்லியிருந்தார். எப்படின்னு சொன்னா, இப்ப போற வழியில வந்து கை போட்டாலும், இப்ப எங்களை மாதிரி யாருக்கள் கை போட்டாலும் ஆறு நல்லவங்க ஆறு கெட்டவங்கன்றது வந்து நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிக்கல. அதனால ஒரு சிக்கல் வந்து இருக்குது. அப்படின்னா அவங்க வந்து பேக்குக்குள்ள சின்ன சின்ன கஞ்சா அப்படி இது எல்லாம் வந்து வச்சிருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு கேஸ் வந்து பெருசா வராது. டிரைவிங் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தான் வந்து லைசன்ஸ் கேன்சல் அப்படின்னு சொல்லி நிறைய கோர்ட் கேஸ்கள் வந்து வரும். அந்த பயம் பயத்தினாலதான் நிறைய லோரி டிரைவர்ஸ் வந்து நிப்பாட்டாம போய் கொண்டிருக்கிறாங்க. நானும் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன், இப்ப அவங்க நிப்பாட்டாதது வந்து அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும், ஆஹ் நிறைய வேலைகள் அவசரத்துல போவாங்க. அப்படின்றதுக்காக வந்து நாங்க கை போட்டாலும் நிப்பாட்டாட்டி நாங்க பெருசா வந்து எடுக்கிறதே இல்லை. இரண்டு அவங்களோட கஷ்டத்தையும் நம்ம பார்க்கணுன்றதுக்காண்டி. இப்ப வந்து தாண்டிக்குளம் தாண்டி நிறைய தூரம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். போக போக கண்டினியூ பண்றோம். ஐயாவோட கதைச்சு கொண்டு ஃபன் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போக போக கண்டினியூ பண்றோம். வந்து விடத்தை இறங்க போறோம்.
ஓகே தம்பி, நன்றி தம்பி, நன்றி தம்பி, போயிட்டு வாங்களே என்ன?
ஐயா நன்றியா, ஐயா ஓகே
நன்றியா, நன்றி.
ஓகே தம்பி,
போயிட்டு வாங்க.
ஐயா, சட்டப்படி ஐயாவோட வந்து சேர்ந்தோம்.
நன்றி தம்பி,
இப்ப வந்து முல்லைத்தீவு சந்தில நிக்கிறோம். ஓகே ஐயா ஜப்னா போறாரு, நாங்க முல்லைத்தீவு போறோம். ஓகே பாய் ஐயா, bye, thank you very much.
பாய் தம்பி, bye
Bye.
Thank
ஆ ஆ
okay ஐயா, ஆ பாய் பாய். ஆ ஆ சரி பாய் சரி. கைஸ் இப்போ பார்த்துருப்பீங்க ஐயா வந்து அந்த போறாரு. நாங்கள் வந்து முல்லைத்தீவு புளியங்குளம் சந்தி, அந்த சந்தியில் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து போகிறது தான். பேக் எல்லாம் வந்து இந்த இருக்குது. ஐயா வந்து வேற லெவல் ஐயா. ஐயாவோட பேர் என்ன? ஸ்ரீ என்ன?
ஸ்ரீ
ஆ ஸ்ரீ ஐயா வேற லெவல் ஆள். அவரை வந்து ஒரு செம ஃபன்.
செம பண்ணா இருந்துச்சு ஐயாவோட கதைச்சது எல்லாமே.
அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐயா சொன்னார். ஃபன்னாக கொண்டு போயிருந்தோம். அந்த வீடியோலாம் எடுத்துருக்கி கண்டிப்பாக போடுவோம். இப்போ வந்து இந்த சந்தையிலேருந்து இன்னும் இன்னும் lift எடுத்து இன்னொரு lift எடுத்து முல்லைத்தீவுக்கு போகிறதான் பிளான். டைம் என்ன சார்?
ஜன்மத்தானன் சேர்ந்து பார்க்கட்டும்.
டைம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு என்ன பன்னெண்டு பன்னெண்டே கால் வந்து பன்னெண்டே கால் ஆகுது.
அத்தாண்ட போட்டோம் பாருங்க.
இப்போ வந்து ரெண்டு மணி அப்படி தான் சாப்பிடணும். இப்போ lift கேட்டு முல்லைத்தீவை நோக்கி செல்ல ஆரம்பிப்போம்.
தொடர்ந்து வீடியோ போடுவோம்.
யா Ajay Kukan T M A Vasan பாய்.
உங்களுடன் A J Kukan மற்றும் டி எம் ஏ பாசன். என்ன சொல்லுங்களேன். ம் சரி, பாய் பாய்.
Guys, இப்போ வந்து நம்ம லெஃப்ட் ஒன்ல போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இதுக்கு முதல் வந்து தாண்டிக்குளம் அப்படின்னு சொல்ற வவுனியால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம lift கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தியாலம் அப்படி நின்று இருந்தோம். கொஞ்ச தூரம் வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து இன்னொரு lift கிடைச்சி ஆஹ் வந்திருந்தோம் பஸ் lift. அதுக்கு பிறகு வந்து அங்க இருந்து ஸ்ரீ அப்படின்னு சொல்ற ஐயாட வண்டியில அவர் ஜப்னா போறாரு. நாங்க வந்து ஒட்டி சுட்டான் சந்தி வரைக்கும் வந்து, அதாவது புளியங்குளம் சந்தி வரைக்கும் வந்திருந்தோம். அந்த சந்தியில இருந்து வந்து நாங்க முல்லைத்தீவு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்ப இப்ப வந்து அந்த அந்த ஐயாட லொரியில இருந்து இறங்கி கீழே வந்து இன்னொரு பட்டான்னு நினைக்கிறேன், சுத்தி காட்டுங்க. ஆமா, பட்டாவில போய் கொண்டிருக்கிறோம். கையை போட்டோம். கையை போட்டதுக்கு பிறகு தெரியும் அது வந்து ஒரு கடற்படை வண்டி, அதாவது நேவிக்கார அண்ணாக்கிற வண்டியில தான் போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு மூன்று பேர் இருக்கிறாங்க, பின்னுக்கு நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம். ஆஹ் காட்டுவோம். ஆஹ் பின்னுக்கு ரெண்டு பேர் இருக்கிறோம். இப்போ வந்து நாங்க ஒட்டி சுட்டான் அந்த சந்தியில இருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது முல்லைத்தீவு நோக்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து முள்ளிவாய்க்கால் காட்டிச்சு. இவங்களும் வந்து கடற்கரை அப்படிதான் போறாங்க, கடற்கரை பகுதிக்கு தான் போறாங்க. எது வரைக்கும் போறாங்களோ அது வரைக்கும் நாங்களும் போய் ஆஹ் இன்னைக்கு சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் முள்ளிவாய்க்காலுக்கு. ஆஹ் முள்ளிவாய்க்கால்ல இருந்து அதுக்கு பிறகு ஜப்னா நோக்கி போவோம். இப்ப வந்து நான் ஜிஎம்எஃப் பாசன் ரெண்டு பேரும் வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் பன்னெண்டு ஐம்பது கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணியை நெருங்கி கொண்டிருக்கி. சரி, அப்ப போக போக கண்டினியூ பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை பண்ணுங்க. ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் எது என்று சொன்னால் நெடுங்கேணி அப்படின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கோம். அதாவது புளியங்குளம் ஒட்டி சுட்டான் அந்த சந்தியில இருந்து இப்போ lift கிடைச்சி இப்போ ஒரு கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து வந்து ஒரு பஸ் பஸ் கோட்டுக்குள்ளே இருக்கிறோம். பார்த்தா தெரியும், அங்கே வாகனங்கள் வந்து போகுது இருக்கிறோம். அடுத்து வந்து ஒரு ரெண்டரை மணித்தியாலம் வந்து நின்று இருந்தோம். எங்கது தாண்டிக்குளம் வவுனியாவில் வந்து நின்று இருந்தோம். அதுக்கு பிறகு பெரிய ஒரு lift கிடச்சிச்சு, ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்ரீ ஐயாட லாரியில் வந்துருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு சந்தியில் வந்து நேவி அண்ணாக்கள்ற ஒரு இதானே நேவி அண்ணாக்கள்ற சின்ன பட்டாவில் வந்துருந்தோம். அவங்க விடத்தை கொண்டு விட்டாங்க. இப்போ இங்கேருந்து இப்போ டைம் வந்து சரியாக ஒரு மணி ஆகி கொண்டிருக்கு, மதியம் ஒரு மணி. இங்கேருந்து முள்ளிவாய்க்கால் போய் முள்ளிவாய்க்காலில் இருந்து அங்கால அப்படியே ஜப்னா போகிறதா என்னுடைய பிளான். ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறோம். இப்போ எங்களால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்குள்ளே வந்தோம். இதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறோம். போக போக கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், இது வந்து ஒட்டி சுட்டான் நெடுங்கேணி அந்த சந்தி. பத்து இல்லைன்னா தெரியும், டிஎம்எஃப் வாசன் நடந்து போகிறாரு. இப்போ இதாலேயும் போகலாம் முல்லைத்தீவுக்கு, இதாலேயும் போகலாம். நாங்கள் போகிறது ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். அப்படியே போய் முள்ளி வாய்க்கால் போய் அதுக்கு பிறகு அங்கால பரந்தன் போகணும். இப்போ டைம் ஒன்றரை ஆகி கொண்டிருக்கி. அவ்வளோ நேரத்தில் போய் சேருவோம்ன்ற தெரியலை.
என்ன ஆசான், இந்த ரோட்டாலையும் போகலாம், முல்லைத்தீவுக்கும் இதாலையும் போகலாம். நாங்கள் இதால் தான் போகிறோம். ஓகே, இந்த ஹோட்டல் இருக்கு பாருங்கள், முல்லை ரோட் நெடுங்கேணி அப்படின்னு சொல்லி இருக்குது.
சலூன் சலூன்
ஓகே காய்ஸ், இப்போ வந்து எந்த இடம் ஆசி ஆசன்?
நெடுங்காணி.
அதாவது ஒட்டி சுட்டான் நெடுங்கேணி அப்படின்ற இடத்தால வந்து போய் கொண்டிருக்கோம். ஆகலும் வந்து போகிறாங்க, பார்த்து கொண்டு போகிறாங்க. ஓகே, அது இருக்கட்டும். இப்போ வந்து டைம் ரெண்டு பத்தாகி கொண்டிருக்கு, ரெண்டே கால் ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் சாப்பிட்டோம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல் சாப்பிட்டது. இந்த சந்தையில் இருக்கிற கடையில் வந்து சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டது இப்போ லிஃப்ட்டுக்காக வந்து இப்போ முள்ளிவாய்க்கால் போகணும். முள்ளிவாய்க்கால் போய் அங்கால பரந்தன் போய் அஃப்னா போகிறதான் பிளான். போயிடுவோமான்னு தெரியல, ரெண்டே கால் ஆகுது. லிஃப்ட்டு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் போயிடுவோம். அதாவது முள்ளிவாய்க்காலுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது முப்பத்தொம்பது கிலோமீட்டர் கிட்ட வருது இவிடத்திருந்து. சரி, அப்போ போக போக கண்டினியூ பண்ணுறோம். சாப்பிட்டோம். சாப்பிட்டது இப்போ டைம் டுவெண்ட்டி கால் ஆகி கொண்டிருக்கு. லிஃப்ட்டு கிடைச்சிச்சுன்னு சொன்னால் கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து நெடுங்கேணி தாண்டி பழம்பாசி கிராம செயலகம் அப்படின்னு சொல்கிற இந்த இருக்கிற போர்டு இருக்கு பாருங்க. இந்த பஸ் கோட்டுக்குள்ளே நிற்கிறோம். வெளியில் வந்து மழை தூரி கொண்டிருக்கி. டைம் வந்து டைம் என்ன இப்போ?
டைம் மூணு இருபத்தஞ்சு.
மூணு இருபத்தஞ்சு ஆகி கொண்டிருக்கு. இன்னும் லிஃப்ட்டு கிடைக்கல. இன்னும் முள்ளி வாய்க்காலுக்கு போகல, முல்லைத்தீவு டவுனுக்கு கூட இன்னும் போகல. லிஃப்ட்டு கிடைச்சிச்சுன்னு சொன்னால் போயிடலாம். நிறைய நேரம் கூடி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ ஒரு சம்பவம் ஒன்று ஆச்சு போச்சு. சம்பவம் ஒன்று நடந்தது அப்படின்னு சொன்னால், சின்ன ஒரு ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு லிஃப்ட் ஒன்று கிடைச்சிச்சு. அதில் வந்து பெரிய வ வட்டம் உண்டு. அதில் எழும்பி நின்றோம். இதில் கண்ணாடி குத்தி இருந்தது, நம்மளோட ஆசானினுடைய கண்ணாடி குத்தி இருந்தது. கண்ணாடி வெளியில் பறந்து ஆள் வந்து இறங்கி திரும்ப போய் எடுத்துட்டு வந்தவர். நான் எடுத்து நின்றது. இப்போ இந்த கண்ணாடி எடுத்தாச்சு, எடுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ என்ன செய்யறேன்னு தெரியல. கண்டிப்பாக
கண்ணாடி தொலைஞ்சது.
கண்ணாடியை வந்து சின்ன சின்ன பொடின்னு எடுத்து வச்சுட்டு இருந்தீங்க, அப்புறம் கொடுத்துட்டானு. இப்போ வந்து மழை பெய்யுது, லிஃப்ட் வாகனங்கள் வந்து வருது இல்லை முல்லைத்தீவுக்கு போகிறதுக்கு. அதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இங்கே தான் பட்டறையை போடுறதா என்னன்னு தெரியல. ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம். சாப்பிட்டது வந்து நம்ம எத்தனை மணிக்கு சாப்பிட்டு அடுத்து வெளியேறின? ரெண்டு பத்து ரெண்டு பத்துக்கு அங்கே இருந்து வெளியே வந்தாங்க. இப்போ மூன்று இருபது இருபத்தஞ்சாகுது. இன்னும் வந்து போகல. அங்கே இருந்த சாப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தான் இடத்த வந்து நிற்கிறோம். சரி, எல்லாம் நன்மைக்கு என்று நம்புவோம். போக போக கண்டினியூ பண்ணுறேன். லிஃப்ட் கிடைக்குமென்று ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க, கிடைக்கட்டும். கிடைச்சா முல்லைத்தீவுக்கு போய் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, என்ன ஆசன் சொல்ல விரும்புறீங்க? அண்ணா, இந்த இடம் என்ன அண்ணா?
இது தண்ணீர் தண்ணீர் முல்லைத்தீவு முல்லைத்தீவு தண்ணீர் தண்டு ஆ
ஆ, இப்போ தட்டுவான்ல இருந்து பைக்கில் வந்து இவ்வளோ நேரம் எத்தனை கிலோமீட்டர் தட்டுவான்ல இருந்து?
இதில் இருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர்.
பதிமூணு கிலோமீட்டர் வந்து பைக்கில் வந்து சேர்ந்துருக்கோம். அண்ணா தான் கொண்டு விட்டவர். அண்ணாட பேர் என்ன?
தயாளகுமார்.
தயாளகுமார் என்ற அண்ணா வந்து கொண்டு விட்டிருக்காரு. விஞ்சால வந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி போகணும். ஓகே, போக போக கண்டி கண்டினியூ பண்ணுறோம். Thank you Anna.
சரி.
ஓகே, இந்த இடத்துல முல்லைத்தீவு
மாஞ்சோலை.
கைஸ், இப்போ வந்து முல்லைத்தீவு மாஞ்சோலை அப்படின்ற இடத்துல நிக்கிறோம். அண்ணா உங்களோட பேரு? சிஃபான். சிஃபான். உங்களோட? சப்ரி. ஆ, ரெண்டு அண்ணாக்களை பார்த்தா இவர் வந்து இந்த அண்ணா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. நாங்க வவுனியால வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டு அந்த வீடியோவில் வந்து ஆக்கள் தான் வந்து வாராங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டார். இப்போ வந்து அவங்களோட காட்சி கொண்டு நிற்கிறோம். இப்போ இந்தியாவில் வந்து முல்லைத்தீவு நோக்கி போக போகிறோம். அப்படி போக போக கண்டினியூ பண்ணுறோம். இப்போ டைம் வந்து அஞ்சு மணி ஆகி கொண்டிருக்கு. இருட்டாகிறதுக்கு இடையில வந்து டவுனுக்கு போய் சேர்ந்துடணும். அதுக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம். அண்ணா வாயண்டூரில் காட்டுங்க. ஓகே, வருதா? இல்லை, அப்படியே. கைஸ், இப்போ வந்து மாஞ்சோலை முள்ளியவளை அப்படின்ற இடத்துல நிற்கிற மாஞ்சோலை அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து lift கேட்டோம், lift கிடைக்கல. ஒரு அண்ணா பைக்கார் அண்ணாட மூலமாக வந்து அந்த சந்திக்கு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் வந்து பைக்கில் வந்திருந்தோம். அந்த அண்ணா ஏற்றி கொண்டு விட்டுருந்தாரு. அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் தூரம் இப்போ நடந்து வந்து மாஞ்சோலை வரைக்கும் வந்திருக்கிறோம். இந்தியாவில் வந்து முல்லைத்தீவு நோக்கி போகிறதான் இன்றைய பிளான். ஜப்னாவாக இருந்தது, இப்போ முல்லைத்தீவாக மாறிடுச்சு. ஏன்னு சொன்னால் டைம் லேட் ஆகி கொண்டு இருக்குது, lift கிடைக்கல அவ்வளோ ஆண்டு. ஓகே, கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், இப்போ டைம் சரியாக வந்து எத்தனை ஆறு மணி டைம் சரியாக வந்து ஆறு மணி ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் நிற்கிற இடம் வந்து வற்றாப்பளை வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகிற அந்த ரூட்டில் தான் வந்து நிற்கிறோம். அந்த ஜங்ஷனை தாண்டி இஞ்சால வந்துட்டோம், முல்லைத்தீவு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். lift வந்து கிடைக்கல, போனாலும் நிப்பாட்ட மாட்டாங்க பெரும்பாலும். இதே மாதிரி வண்டி நிறைய கையை போட்டிருக்கிறோம். ஓகே, lift வர்ணிப்போம், நம்புவோம். அடுத்தது டவுனுக்கு, முல்லைத்தீவு டவுனுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் வந்து இருக்குது. அஞ்சு தசம் அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஓகே, நடந்து போவோம். lift வந்தால் லிஃப்ட்டில் ஏறிட்டு போவோம். நைட்டுக்கு வந்து நாங்கள் ஜப்னாவில் தங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோம். lift கிடைக்காத காரணங்களால், அதாவது நேற்றைய விட வந்து இன்றைக்கு வந்து lift கிடைச்சது வந்து குறைய, அதனால வந்து போக முடியலை ஜப்னாவுக்கு. இப்போ வந்து முல்லைத்தீவு டவுனுக்கு ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம். இருட்டாகுது. இனி வந்து வீடியோ நாங்கள் நிற்கக்கூடிய இடத்துக்கு போய் தான் எடுப்போம். ஓகே, ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இப்போ வந்து சரியாக டைம் வந்து கிட்டத்தட்ட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் பார்த்தது ஒன்பது அரை அப்படி இருக்கும். நைட் சாப்பாடு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்குங்க. காட்டுங்க, நைட் சாப்பாடு வந்து கொத்து. ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து என்ன விளக்கம்னு சொன்னால், நாங்கள் நிற்கிறது வந்து டென்ட் போட்டு தான் நிற்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லியா பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், டென்ட்டை போட்டுட்டு நிற்கிறோம். அதுக்குள்ளே வந்து உடுப்பெல்லாம் வச்சுருக்கிறோம். நாங்கள் வெளியில இருந்து சாப்பிட்றோம். இப்போ வந்து முல்லைத்தீவில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைய பிளான் வந்து வவுனியாவிலிருந்து ஜப்னா போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஐடியா போட்டிருந்தோம். ஆனால் என்னென்னு சொன்னால் lift கிடைக்காத காரணங்களால் வந்து முல்லைத்தீவில் நின்றுட்டோம்.
இங்கே வந்து ஹோட்டலில் வந்து நிற்கல, என்னென்னு சொன்னால் பட்ஜெட் கூட போகும் அப்படின்றதுக்காக இங்கே வந்து ஒரு கடை ஒன்று இருந்துச்சு, ஒரு சாப்பாடு கடை. அந்த கடைக்கு மேலே வந்து ஃப்ளட்டாக அப்படி இருந்துச்சு. அதுக்கு மேலே நிற்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட கேட்டோம். சரி நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் தந்தாங்க. அங்கே அதுக்கு மேலே வந்து டெண்டை போட்டு அதுக்கு மேலே தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த அண்ணாக்கள் வந்து சூப்பர் அப்படின்னு நான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் கேட்ட உடனே கொஞ்சம் கதைச்ச உடனே நல்லா பழகிட்டாங்க. பழகி வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் போட்டு இருக்கிறாங்க. நாங்கள் சாப்பாட்டுக்கு வந்து காசெல்லாம் கொடுத்தோம். ஆனால் என்ன சொல்ல, காசு வாங்கலை அவங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாப்பாடெலாம் போட்டு நிறைய ஏற்பாடுகள் வந்து செஞ்சு வந்திருக்கிறாங்க. அடுத்து வந்து எங்களுக்கு வந்து இது வந்து முதல் நாள் டென்ட்டு போட்டு வெளியில் வந்து தங்குறது முதலாவது நாள். இதெல்லாம் வந்து இந்த வீடியோலாம் வீட்டை பார்த்தாங்கன்னு சொன்னால் என்னடா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. நான் வீட்டை பார்க்காத வரைக்கும் ஓகே. வீடியோஸ் வந்து யூடியூப்பில் பார்க்காத ஆட்கள் வந்து போய் பாருங்கள். என்னென்னு சொன்னால் நேற்று முதலாவது நாளுக்குரிய ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டிருக்கு. அங்கே போய் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணுங்கள், அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து டிஎம்எஃப் வாசன் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு, அவர் தான் வீடியோ பிடிக்கிறாரு. அடுத்து வந்து சொல்ல வேண்டிய விஷயம்னு சொன்னால் நாளைக்கு வந்து இங்கே இருந்து ஜப்னா நோக்கி போகும் மூன்றாவது நாள். கண்டிப்பாக காலையில் ஏழு மணிக்கெல்லாம் தொடங்கிடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சரியா? நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Good night.